Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, குடற்புழுக்களை ஒழிக்கும் இயற்கை வழிமுறைகள் பற்றி வாங்க பார்க்கலாம். வயிற்றில் குடல் பகுதியில் உருவாகும் புழுக்களை தான் குடற்புழு என மருத்துவர்கள் கூறுகிறார்கள். இவை நம் உடல் நலனுக்கு கேடு விளைவிப்பவை. குடற்புழுக்கள் குழந்தைகளின் வளர்ச்சியை பாதிக்கிறது. சில சமயம் பெரியவர்களையும் பாதிக்கிறது. சுத்தமான உணவு, சுத்தமான தண்ணீர், சுத்தமான சூழ்நிலையில் நாம் வாழ வேண்டும். அப்படி இல்லை என்றால் நம் குடலில் குடற்புழு உருவாகி பிரச்சனை ஏற்படுத்திவிடும். சிறுநீர் கழித்தல், மலம் கழித்தல், அசுத்தமான மண்ணை குழந்தைகள் கையால் அள்ளி விளையாடும் போதும், செருப்பில்லாமல் அசுத்தமான இடங்களில் நடக்கும்போது இந்த குடற்புழுக்கள் உடலை வந்தடைகிறது. புழுக்கள் பல வகைப்படும். அவை உருளை புழு, நாடா புழு, இதயப்புழு, நாக்குப்பூச்சி, கொக்கிப்புழு என்று பல வகையுண்டு. இந்த புழுக்கள் நம் உடலுக்கு பல பிரச்சனைகளை ஏற்படுத்திவிடும். கடுமையான வயிற்றுப்போக்கு, மலச்சிக்கல், குமட்டல், சோர்வு, உடல் எடை குறைவது, அனிமியா போன்றவையும் உண்டாக்கிவிடும். தினமும் கிராம்பை மென்று தின்றாலே குடற்புழுக்கள் அழிந்து மலம் மூலம் வெளியேறும். தினமும் கேரட்டை சாப்பிட்டு வந்தால் குடற்புழு நீங்கும். ஒரு கைப்பிடி புதினா சாறுடன் எலுமிச்சை சாறு உப்பு கலந்து குடித்தாலுமே குடற்புழு ஒழியும். குடற்புழுக்களால் பிரச்சனை ஏற்பட்டால் கற்பூரவல்லி எண்ணெயை எலுமிச்சை சாறுடன் கலந்து குடித்து வந்தால் குடற்புழு வெளியேறும். சூடான பாலுடன் ஆமணக்கு எண்ணெய் இரண்டு ஸ்பூன் கலந்து குடித்தால் வந்த கலந்து குடித்து வந்தாலே குடற்புழுக்கள் மலம் மூலம் வெளியேறும். தினமும் ஒரு பல் பூண்டை சாப்பிட்டு வந்தால் குடற்புழுக்கள் பிரச்சனை தீரும். எலுமிச்சை விதை பொடியை நீருடன் கலந்து குடித்து வந்தால் குடற்புழு ஒழியும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.